ஹலோ வியூவர்ஸ், இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதல் மாநிலமாக தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோடி அவர்கள் வந்திருக்காரு. உண்மையாலுமே வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய திறப்பு விழா பண்ணுறதுக்காக வந்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். பல திட்டங்களை திறந்து வச்சிருக்காரு. ஸோ தமிழ் மொழியிலையும் பேசியிருக்காரு, ஒரு சில தகவல் வந்து பகிர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் பேசும்போது மோடி மோடி அப்படிங்கிற மாதிரி மக்களோட அந்த கூச்சல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அவரை நெகிழ வச்சிருக்கு. அவர் வந்து மிரள வச்சிருக்காரு திருச்சியவே அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலினே மிரண்டு போய் தான் உட்காந்துட்டு இருந்தார். அப்படி என்ன நடந்தது, அவர் பேசும்போது என்னெல்லாம் பேசினாரு, வேற என்னெல்லாம் நடந்தது இன்னைக்கு வந்த பிறகு அப்படிங்கிற பல முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பிரதமர் நரேந்திர மோடி இன்னைக்கு பங்கேற்று பேசினார்னே சொல்லலாம். அப்போது முதல்வர் ஸ்டாலின் பேச எழுந்தபோது பாஜகவினர் மோடி மோடி என கோஷமிட்டனர். இதனால் ஸ்டாலின் அப்படியே பேசாமல் சில வினாடிகள் நின்ற நிலையில் பிரதமர் மோடி காட்டிய சைகையால் அடுத்த சில நொடிகளில் அங்குள்ள நிலைமை மாறிப்போன சம்பவம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. பிரதமர் நரேந்திர மோடி இன்று ஒருநாள் பயணமாக தமிழ்நாட்டின் திருச்சிக்கு வந்தார். காலை பத்து பதினைந்து மணிக்கு திருச்சி விமான நிலையத்துக்கு பிரதமர் நரேந்திர மோடி வந்திறங்கினார். ஆளுநர் ஆர் என் ரவி, முதல்வர் ஸ்டாலின் ஆகியோர் அவரை வரவேற்றனர். ஸோ அதன் பிறகு பிரதமர் நரேந்திர மோடி திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு பட்டம் வழங்கினார். இதையடுத்து ஆயிரத்தி நூறு கோடியிலான திருச்சி விமான நிலையத்தின் புதிய முனையத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். மேலும் ரூபாய் இருபதாயிரத்தி நூற்றி நாற்பது கோடி மதிப்பிலான இருபது திட்டங்களையும் பிரதமர் மோடி நாட்டுக்கு அர்ப்பணித்தார். திருச்சி புதிய விமான முனையம் திறப்பு நிகழ்ச்சி திருச்சி விமான நிலையத்தில் நடைபெற்றது. பிரதமர் நரேந்திர மோடியுடன் மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ஜோதிராதித்யா சிந்தியா, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், ஆளுநர் ஆர் என் ரவி, முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர்கள் நேரு, எ வ வேலு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். இந்த விழாவில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வரவேற்புரை நிகழ்த்தினார். அதன் பிறகு மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ஜோதிராதித்யா சிந்தியா திருச்சி புதிய விமான முனையம் பற்றி எடுத்துரைத்தார். இதையடுத்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பேச அழைக்கப்பட்டார். அவர் மேடையில் தான் அமர்ந்திருந்த இருக்கையிலிருந்து எழுந்து மைக்கு அருகே வந்து நின்றார். முதல்வர் ஸ்டாலின் பேச எழுந்ததுமே நிகழ்ச்சியில் பங்கேற்ற பாஜகவினர் மோடி மோடி என இடைவிடாத கோஷமிட்டனர். இந்த கோஷம் அரங்கத்தை அதிர வைத்தது. இதனால் முதல்வர் ஸ்டாலின் சில வினாடிகள் அப்படியே மைக் முன்பு பேசாமல் நின்றார். அதன் பிறகு ஸ்டாலின் பேச தொடங்கினார். அப்போதும் மோடி மோடி என்ற கோஷம் தொடர்ந்து ஒலித்தது. இதனால் ஸ்டாலின் பேசுவது சரியாக கேட்காத நிலை ஏற்பட்டது. இதனை கவனித்த பிரதமர் மோடி மேடையில் தான் அமர்ந்திருந்த இருக்கையில் இருந்தபடியே கோஷத்தை நிறுத்தும்படி தனது கையை அசைத்து சைகை செய்தார். இதையடுத்து படிப்படியாக மோடி மோடி என்ற கோஷம் நின்றது. அதன் பிறகு ஸ்டாலின் பேச்சு தெளிவாக கேட்டது. அதன் பிறகு தமிழகத்தின் பெருமை பற்றி முதல்வர் ஸ்டாலின் பேசும்போது நிகழ்ச்சியில் பங்கேற்ற திமுகவினர் ஸ்டாலின் ஸ்டாலின் என கோஷமிட்டனர். இதையடுத்து மீண்டும் பாஜகவினர் மோடி மோடி என கோஷமிட்டனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது என்றே சொல்லலாம். அதே போல மோடி அவர்கள் பேசும்போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடத்தின் கடைசி சில வாரங்கள் கடினமானதாக இருந்திருக்கிறது.
கனமழை மக்களை கடுமையாக பாதித்தது. மேலும் சில நாட்களுக்கு முன்பு விஜயகாந்தை இழந்திருக்கிறோம். சினிமாவில் மட்டுமல்ல, அவர் அரசியலிலும் கேப்டனாக இருந்து வந்திருக்கிறார். திரைப்படங்களில் அவரது செயல்பாடு காரணமாக மக்களின் இடத்தில் தனி இடம் பிடித்தார். அரசியல்வாதியாகவும் தேசிய நலனுக்கு அவர் முன்னுரிமை கொடுத்து வந்திருக்கிறார். அவருக்கு என் அஞ்சலியை காணிக்கையாக்குகிறேன். அவரது குடும்பத்திற்கும் எனது ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இது மட்டுமல்லாது மறைந்த விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதனுக்கும் தனது இரங்கலை தெரிவித்தார் மோடி. அதே போல பாரதிதாசன் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்பது தனக்கு மிகவும் பெருமை அளிக்கிறது என்றும் பிரதமர் மோடி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். பட்டங்கள் பெற்ற மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்களுக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் புத்தாண்டில் நான் பங்கேற்கும் முதல் பொது நிகழ்ச்சி இதுவாகும் என பிரதமர் மோடி தெரிவித்தார். பாரதிதாசன் பல்கலைக்கழகம் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டது என்றும் பிரதமர் மோடி தெரிவித்தார். சங்க காலத்தில் புலவர்கள் இயற்றிய செய்யுள்கள், பாடல்கள் அரசர்களால் ஏற்கப்பட்டு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது என்றும் பிரதமர் மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நேற்று தான் புத்தாண்டு நடந்தது. ஸோ முதல் முறையாக அவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. மேபி இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, தெற்கு பகுதியில் பெரிதாக வந்து பார்த்திங்கன்னா பாஜகவுக்கு செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு செய்தி. ஸோ அதை நிலைநாட்டணும், தெற்குலேயும் பாஜக வளரணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தமிழகத்துக்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சில தகவல்கள் அவங்க வந்து ஒரு சில முயற்சிகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை அவர்களை தமிழ்நாட்டில் பாஜக தலைவராக நியமித்த பிறகு ஓரளவுக்கு வந்து பாஜகவோட வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறி கொண்டு தான் போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பாஜகவுக்கு வந்து தமிழகத்தில் பெரிய வெற்றி வாய்ப்புகள் எதுவும் இல்லை. இருந்தாலும் இப்போவும் கூட்டணியின் அடிப்படையில் தான் இருந்திருக்கு. பட் இந்த முறை கூட்டணி இல்லாமல் களத்தில் இறங்குறாங்க. பட் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இதனால தான் பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் அவங்க வந்து தமிழகத்துக்கு பண்ணுறதாகவும், அதாவது தமிழகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதாகவும் அவங்க வந்து பேசப்பட்டு வருது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மோடி அவர்கள் தொடர்ந்து பேசும்போது தமிழ் மொழியை பற்றி என்னால் பெருமையாக பேசாமல் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா தமிழ் மொழியின் பெருமையை கூறாமல் என்னால் இருக்க முடியவில்லை என்றும் தமிழ் பண்பாட்டை பற்றி பேசாத நாளே இல்லை எனவும் பிரதமர் மோடி அவர்கள் பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மோடி அவர்கள் பேசும்போதே என்ன சொல்லியிருந்தார்னா, ஆரம்பிக்கும் போதே வணக்கம் எனது தமிழ் குடும்பமே, முதலில் உங்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி தமிழ்லேயே அவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பேச்சை வந்து தொடங்கியிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருந்த பாஜக தொண்டர்களுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த ஆண்டில் என்னுடைய முதல் நிகழ்ச்சி இதுதான், தமிழகத்தில் நடப்பதை நான் ஒரு பாக்கியமாக கருதுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. தமிழ் மொழியின் பெருமையை கூறாமல் இருக்க முடியாது. உலகின் எந்த இடத்திற்கு சென்றாலும் தமிழ் மொழியை புகழாமல் நான் இருந்ததே கிடையாது. எனக்கு பல தமிழ் நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் இருந்து தமிழ் பண்பாட்டை அறிகிறேன். தமிழ் பண்பாட்டை பற்றி பேசாத நாளே இல்லை. தமிழ் பண்பாடு உலகெங்கும் பரவ வேண்டும் என்ற விருப்பம் எனக்கு உள்ளது. காசி தமிழ் சங்கமம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நாடு முழுவதும் தமிழை கொண்டு செல்கின்றது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழை குறித்து ரொம்ப பெருமையாக பேசியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள். ஏன்னா வந்து இதை இதுக்கு இதை அவர் இந்த மாதிரி பேசின உடனே உடனே பாஜக தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ நம்ம தான் ஹிந்தியை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போ வெளியே போ அப்படிங்கிற மாதிரி திராவிட கட்சிகள் சொல்கிறாங்களே தவிர இவங்க நாடு முழுவதும் தமிழ் போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களோட பண்பு பாருங்க அப்படிங்கிற மாதிரி பாஜக தொண்டர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ இன்னொரு சர்ச்சை என்ன போயிட்டுருக்குன்னா, எடப்பாடி அவர்கள்லாம் வந்து வரவேற்கல. ஏன்னா ஒவ்வொரு டைம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி வந்து வரவேற்பார், இந்த முறை வந்து வரவேற்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சும் போயிட்டுருக்கு. பட் மேபி இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவும் பாஜகவும் ஒரு நல்ல கூட்டணியில் இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஸோ கூட்டணி இல்லை அப்படிங்கிற காரணத்தினால அவங்க வந்து வரவேற்கலை. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேள்வியை வந்து நிறைய இடத்துல பாஜக கேட்கும்போது அண்ணாமலை அவர்கள் சொல்லும்போது கூட இது வந்து ஒரு பொது நிகழ்ச்சி, ஸோ நாங்கள் வந்து பார்க்கணும், அதாவது வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அவங்க வந்திருக்கலாம். எல்லாருக்கும் நம்ம அழைப்பு விட்டு கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. அவங்க வந்து இந்த மாதிரி மோடியை பார்க்கணும் வரவேற்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா விருப்பப்பட்டாங்கன்னா வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார். அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் தூய்மை பணிகள்லாம் நிறைய செஞ்சுட்டு இருந்தார். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி இருக்க குப்பைகள் எல்லாம் அகற்றிட்டு இருந்தார். தானே தன் கட் கைப்பட வந்து பார்த்திங்கன்னா குப்பையில் அகற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெகிழ வச்சுட்டு இருந்தார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த முறை தேர்தல் நெருங்கிடுச்சு. ஸோ நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் யார் அடுத்த பிரதமர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்தியா கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டணி எதிராக வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஆயிருக்காங்க காங்கிரஸோட. ஸோ அந்த கூட்டணியில் திமுக இருக்குது, அதிமுக வந்து பார்த்திங்கன்னா தனியாக தான் இருக்காங்க. பட் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ மீண்டும் பிரதமராக மோடியே இருந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா, இல்லை புதுசாக வந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். இதே போல பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.